பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாமரங்களில் கவாத்துகள்ன்றது வந்து ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆடி ஆவணி அந்த 2 மாதங்களில் அதிகமாக பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மரம் பார்த்தீங்கன்னா அந்த கஜா புயலுக்கு சாஞ்சு போச்சுங்க. அது அதிலேருந்து இந்த 3 அந்த கிளைகளை மட்டும் விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இருக்கும்போது வந்து பெங்களூராவை கொண்டு வந்து ஒட்டினாங்க இங்கே. நானே அந்த சைடு கிராஃப்டிங்கில் இது ஒட்டிக்கிச்சிங்க. ஆனால் வெயில் படுறதுனால இது அப்படியே இருக்குது. இது அப்படியே இது பாருங்கள், இது உள்ளேருந்து வந்த மாதிரி இது அப்படியே வந்து இது ஒட்டிக்கிச்சிங்க. அந்த சைடு கிராஃப்டில் நானே பண்ணேன். டாப் கிராஃப்டிங் 1 2 பண்ணியிருக்கிறேன். அது அங்கே இங்கே வேறு ரகங்கள் வந்து ஒட்டியிருக்கு. அது கொஞ்சம் தேடி பிடிக்கணும். அதனால் சின்ன செடியில் ஓட்டுறது தான் பெஸ்ட்டு. இதுதாங்க விஷயம். இது சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கட் பண்ணி கட் பண்ணி வரீங்க. அதாவது கொடை ஷேப்பில் கொண்டு வரது தான் வந்து கவாத்தினுடைய நோக்கம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா செடியை வந்து அந்த மாதிரி தான் கொண்டு வரணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து சூரிய வெளிச்சம் வந்து அதுக்கு படும் அப்படின்றது தான் அந்த அதனுடைய அடிப்படை கருத்து. இப்போ நீங்கள் வந்து அதில் முக்கியமான ஒரு விஷயம், கவாத்துன்னா பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது வெயில் சூரிய வெளிச்சம் மரத்துக்கு கீழே படணும். அதுதான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அதாங்க. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலதெல்லாம் இந்த சன்னமான கிளைகள் இருக்கும். இந்த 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 சைஸில் இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா அடைச்சிட்டு இருக்கோம் கீழே. அதாவது அது தனக்கும் வெயில் படாமல் மற்ற இதுங்களுக்கும் படாமல், அதாவது எப்படின்னா பிரயோஜனம் இல்லாத சில இதெல்லாம் இருக்கும். அப்போது அதையெல்லாம் என்ன பண்ணணும்னா கட் பண்ணி விட்டுறணும். இப்போ மெயினாக ரெண்டாவது முக்கியமாக காஞ்ச கிளைகள். இப்போ அந்த தென்னை மரங்களை தொலைக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டுகளினுடைய லார்வாக்கள் கூட இந்த மரங்களை வந்து தொலைச்சி இதிலேருந்து வந்து சாப்பிட்டு வெளியே தள்ளியிருக்கோம். நீங்களே பார்த்துருக்கலாம். அதுதாங்க அதில் முக்கியமாக. அதை எல்லாத்தையும் வந்து அந்த கம்பி வச்சு நோண்டி எடுத்துட்டு இந்த கற்பூர கரைசலை, அதாவது கற்பூர கரைசல் கூட நீங்கள் லிக்விடு கூட தேவையில்லை, வேப்ப எண்ணெயும் கற்பூரத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு துணியில் நல்லா முக்கி எடுத்து இல்லை ஓட்டையில் விட்டு நல்லா அடைச்சி விட்டிங்கன்னா அது உள்ளே செத்து போயிடும், அப்படியே போயிடும். அப்படி கூட பண்ணிக்கலாம். அது வெளியில தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை சொருகிற அளவு கொஞ்சோண்டு வந்து நீங்கள் அதை தோண்டி எடுத்துட்டு அந்த சாப்பிட்டு தள்ளி இருக்கிற திப்பியை இது உள்ளே சொருகி விட்டிங்கன்னா ஓகே ஆகிடும். இந்த கற்பூர கரைசல் இந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே மோஸ்ட்லி வராது இந்த ட்ரங்க் ரீஜனில். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி காலியாக வந்து சூரிய வெளிச்சம் வந்து படணுங்க. அதுதான் வந்து கவாத்து. முடிஞ்ச வரைக்கும் காஞ்ச கிளைகள் ஃபஸ்ட்டு எடுத்துடணும். அதுதான் இதனோட முக்கியமான நோக்கம். இந்த மாதிரி எதனா வந்து ஒரு பெரிய ஒரு இது அந்த மாதிரி நான் சொல்கிறது எப்படின்னா சின்ன செடியில் என்னுடைய கவாத்து வேறு, அது கொஞ்சம் அதாவது கொடையாக வரணும், கொடை மாதிரி வரணுன்றதுக்காக கொஞ்சம் அதாவது எப்படின்னா கனத்த கிளைகள் இந்த மாதிரி கிளைகள் கூட வெட்டிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்துடுச்சுன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ரொம்ப வந்து அந்த சூரிய வெளிச்சம் படாத அந்த கிளைகளை மட்டும் வந்து நீங்கள் கவாத் பண்ணிங்கன்னா போதும். மற்றபடி ஒன்றும் இது பண்ண தேவையில்லை. அந்த நேரத்தில் மழை பெஞ்சதுன்னா வேரில் கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போது இந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், இந்த தாவர எண்ணெய்களை நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி அதுங்களை கொடுக்கலாம். கம்பல்சரி வந்து தொழு உரம், மண்புழு உரம். மண்புழு உரம் தான் ஃபஸ்ட்டு, வேறு வழி இல்லைன்னும் போது தான் நீங்கள் வந்து அந்த தொழு உரத்தை வந்து கொடுக்கலாம். சுற்றிலும் போட்டும் தண்ணி விட்டுறலாம், நல்லா கரைஞ்சி வேருக்கு போகிற மாதிரி. பாக்டீரியாக்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேமை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து அடுத்த இது வந்து மகசூல் வந்து நல்லா கிடைக்கும். அதே மாதிரி கற்பூர கரைசலும் வேரில் ஊற்றலாம், மேலே தெளிக்கலாம். மேலே வந்து நீங்கள் எப்போ தெளிக்கலான்னா சாதாரணமாக டிசம்பர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிறது எதுன்னா உங்களுக்கு செந்தூரா. செந்தூரா தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வர்றது. பூ ஸ்டார்ட் ஆகிறது அதான். காய் வந்து புளிப்பாக இருக்கும், சிகப்பாக இருக்கும் மேலே. அந்த காயினுடைய மேல் பகுதியில், அதனுடைய காம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் ஒரு மாதிரி ரெட்டிஷாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நல்லா புளிப்பு நார் இருக்கும் ஓரளவுக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு வரும். லாஸ்ட்டில் வர்றது நீளம். இது தாங்க இந்த கேப்பில் வந்துடுறது தான். அதுக்கு அடுத்தபடியாக வர்றது பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, அதுக்கப்புறம் வந்து சேலம், பெங்களூரா, இதெல்லாம் வரும். இதுக்கு அடுத்தபடியாக லாஸ்ட்டில் வந்து பெங்களூரா, ருமானி வரும். அதுக்கு அடுத்தது நீளம். நீளம் வர்றதுக்குள்ளே ஆனி மாதம் வந்துடும். இந்த தடவை என்ன ஆச்சுன்னா சீசனு மழை அதிகமாக பேஞ்சதுன்னா டிசம்பர் ஜனவரியில் சீசன் பின்னோக்கி போகும். அப்போ என்ன ஆகும்னா இதுங்க எல்லாமே ஒன்றாகி போச்சு. இப்போ மாம்பழங்களினுடைய இந்த தடவை பார்த்தீங்கன்னா மாம்பழங்கள் விற்கக்கூடிய டியூரேஷனே குறைஞ்சி போச்சு. நீங்களே பார்த்துருக்கலாம், ஸ்பீடாக முடிஞ்சு போச்சு விவகாரம். ஏன்னா இதுங்க வந்து பின்னோக்கி மார்ச் மாதம் வரைக்கும் பூ எடுக்க ஆரம்பிச்சது. அப்போ என்னாச்சு, இந்த இது இங்கே எல்லாமே இந்த பின்னாடி வர்றதும் அது வந்து முன்னாடி வர ஆரம்பிச்சது, முன்னாடி இருக்கிறது பின்னாடி வர ஆரம்பிச்சு, ரெண்டும் சேர்ந்து என்ன ஆச்சுன்னா இந்த டியூரேஷனே குறைச்சிச்சுங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து, அதாவது மார்ச்சில் இருந்தே பழங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகி ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த வருஷம் அந்த மாதிரி கிடையாதுங்க. அதனால் நீங்கள் கம்பல்சரி வந்து பூ அதிகமாக எடுக்கணும்னா கோமியத்தை பயன்படுத்தணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் மாமரங்கள். அதனால் நீங்கள் டிசம்பருக்கு அப்புறம், அதாவது இதை வந்து நீங்கள் இந்த ஆடி மாதத்துலேருந்து இதை கற்பூர கரைசலை நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு சில மரங்கள் பூ எடுத்துரும், இதுக்கு வேரில் கொடுத்தீங்கனாலும் பூ எடுத்துரும். அதாவது எப்பவுமே ஒரு சின்ன ஒரு கணக்குங்க, இந்த பங்கனப்பள்ளி இந்த மாதிரி பழ ரகங்களை வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டியெல்லாம் வரா மாதிரி முயற்சி பண்ணாதீங்க. மோஸ்ட்லி பண்ணுறதில்லை. இந்த காய் ரகங்களுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா இந்த கல்தாருன்னு ஒன்று கொடுக்குறாங்க வேரில், அதை வச்சு தான் இந்த ருமானி, இந்த பெங்களூரா இதெல்லாம் வந்து 2 தடவை அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு மரம் அதனுடைய வந்து வாழ்நாளில் இழந்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக மரங்கள் வந்து இறந்து போகிறதுக்கு, ரெண்டாவது மகசூல் கொடுக்காம போகிறதுக்கும், அதாவது வீக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அந்த கல்தாரை கொண்டு வராதிங்க. அதனுடைய வேலையை ஒரு 50% இயற்கையில் ஒரு சில இடத்துல பூ எடுக்கக்கூடிய மரங்கள் வந்து இந்த கற்பூர கரைசலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூ எடுக்கும். அந்த மாதிரி அதாவது எனக்கு காய் வேணும். இப்போ ஒரு சிலர் இப்போ அந்த புனாசா அந்த மாதிரி ரகங்கள் இருக்குது, அதாவது காய்களுக்காகவே பயன்படுத்துறது. நீங்கள் அதுங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த கற்பூர கரைசலை வேரில் கொடுத்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அருமையான ரிசல்ட்டு உங்களுக்கு வந்து தொடர்ந்து காய்க்கும். அந்த சீசனில் கூட காய்க்கும் அதுங்க, இப்போல்லாம் கூட காய் இருக்கும். அதில் இந்த புனாசா செடி ஒன்று இருக்குங்க அங்கே, அது வந்து கவாத் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இதன் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. அதுக்கு ஒன்றுமே நான் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க, இயற்கையாக வருதுங்க. மரங்களை போய் பார்க்கணுங்க நீங்கள். அதாவது சீசன் முடிஞ்ச உடனே ஒரு மாதம் விட்டுறணும், அதுக்கு ஒன்றும் வேலை இருக்காது. ஒரு மழை பேஞ்ச உடனே நீங்கள் போகணும். இதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக இங்கே வந்து இந்த கவாத்து மேலே வந்து இது பண்ணுறது. இப்போ ஒரு சில இதெல்லாம் இருக்குதுங்க, நம்ம அந்த வால் மாதிரி இந்த லேட்டஸ்ட்டாக அந்த எக்யூப்மெண்ட்ஸ், அந்த குச்சியில் வந்து போல்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு கீழே இருந்தே வந்து அறுக்கிறது, அந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் வந்துருக்குதுங்க. அது உங்களால் அது முடிஞ்சால் அது பண்ணிக்கலாம். ஆட்கள் பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இதை வந்து அஸ்தமனத்தை நோக்கி போதா என்னன்னு ஒரு பயமாயிடுது வர வர. அந்த மாதிரி தாங்க இப்போ ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எந்த விவசாயியாக இருந்தாலும் நீங்கள் பண்ணக்கூடிய பயிர்களை போய் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ தாங்க இதுங்க வந்து எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த தொலைக்கிற விவகாரம் ஒரு சில நேரத்தில் கனமான பெரிய கிளைகளை தொலைக்கும், அந்த கிளையே காஞ்சி போயிடும். அதனால் அதை முக்கியமாக அதை வந்து பார்க்கணும். அதுக்கு நீங்கள் இந்த கற்பூர கரைசலை பாட்டிலையும் கட்டலாம். இந்த மாதிரி இடத்துல கொஞ்சோண்டு இது பண்ணி, இல்லை நீங்கள் வந்து மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதாங்க ஒரு விஷயம். ட்ரிப்பாக இருந்தால் வேரில் கொடுத்தீங்கன்னா அந்த வாசனைக்கு அந்த வட்டாரத்தில் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அங்கே வராதுங்க. அது தாக்குதல் இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு வந்து 100%ல் உங்களுக்கு என்ன ஆகும்னா 10% தாக்குதல் தான் இருக்கும், 90% ஃப்ரீ ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம். மரம் எந்த மாதிரி இருக்குது. இப்போ மாமரத்தை வந்து பல விதமான இது வந்து தாக்கும் நோய்கள், அது வந்து பல நோய்கள். அதனால் மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா, கவாத்துன்னு வரும்போது நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். அதாவது இந்த இதை வந்து தொலைக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக சத்துக்களை கொடுக்கணுங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. தாய் வந்து நல்லா வந்து அதாவது ஊட்டமாக, அதாவது ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் தான் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து எல்லா லட்சணங்களும் நல்லா ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அதே மாதிரி தாங்க மாமரத்தை கூட. ஏன்னா அதனால் வேர் வந்து போய்கிட்டே இருக்கணும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் தான் அதிகப்படியான சத்துக்கள். இப்போ காய்களினுடைய சைஸ் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து இப்போ பெரிய சைஸில் வேணுன்ற மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டிக்கு வரணும்னா நீங்கள் அந்த ஆடி மாதத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் வேரில் என்ன கொடுக்குறீங்களோ அதை வச்சு தான் இருக்கும். அதான் வந்து முக்கியமான காரணம். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த அந்த தாவர எண்ணெய்களை வந்து அதை கரைச்சி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இப்போது செக்காடுறீங்க, அருமையாக கொடுக்கலாம் இதுங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதுதான் விஷயம். அதனால் இதுங்களுக்கு என்னென்ன கொடுக்குறீங்களோ வேரில் இப்போ மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் நல்லா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா பழங்கள் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பார்க்கலாம், அதனுடைய நிலைப்புத்தன்மை கூடும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் எந்த மாமரமாக இருந்தாலும் அது இவ்வளோ பெருசாகி போச்சு சார் அப்படின்னா கூட அது கூட நீங்கள் பார்த்து தாங்க ஆகணும். மேலே ஏற்றி அதுக்குன்னு ஒரு ஆளை ஏற்றி எதனா எங்கன்னா கிளைகள் மேலே எங்கன்னா ஓட்டம் போட்டிருக்குதா எல்லாமே கண்டிப்பாக பார்க்கணும். அதனால் இந்த கவாத்துன்றது வந்து எப்படின்னா அதிகப்படியான, அதாவது பிரயோஜனம் இல்லாமல் சூரிய வெளிச்சம் படாமல் இருக்கக்கூடிய அந்த சன்ன சன்ன கிளைகள் அதுங்களை நம்ம வந்து நீங்கள் வெட்டிக்கிட்டே வந்துடணும். இந்த காஞ்ச கிளைகளை வெட்டிகிட்டே வரணும். சூரிய வெளிச்சம் ஓரளவுக்கு கீழே படுற மாதிரி இருக்கணும் மரத்தை கீழே. அதாங்க அதனோட சின்ன ஒரு லாஜிக்கு. அதனால் அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை சிம்பிளாக ஒரு சின்ன வீடியோவாக சொல்லியிருக்கிறோம். இதை உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.